இந்த ஆழமான பார்வைக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம விஷனேடோட ஒரு புது அறிவிப்பை பத்தி பார்க்க போறோம்.
ஆமா.
இது வந்து பார்வை சவாலுடைய நபர்களுக்காகவே மைக்ரோசாஃப்ட் எக்ஸல்ல ஒரு ஆன்லைன் பயிற்சி தராங்க.
ம்.
முக்கியமா எதுக்குன்னா வேலை வாய்ப்புக்கு தேவையான ஸ்கில்ஸ் வளர்த்துக்கிறதுக்கு. இது மேலோட்டமா பார்த்தா ஒரு சாதாரண அறிவிப்பு மாதிரி தோணலாம். ஆனா இதுக்குள்ள நிறைய விஷயம் இருக்கு இல்லையா? கொஞ்சம் ஆழமா பாப்போமா?
நிச்சயமா. இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இப்ப இருக்கிற கார்ப்பரேட் உலகத்துல எக்ஸலோட தேவை எவ்வளவு அதிகங்கிறது தான்.
ஆமா, அது உண்மைதான்.
விஷனேட் வந்து இத ஒரு படி மேல கொண்டு போறாங்க. அதாவது பார்வை சவால் இருக்கிறவங்களுக்கும் இந்த முக்கியமான டூலை எப்படி கத்துக் கொடுக்கறதுன்னு பாக்குறாங்க.
சரி.
குறிப்பா அவங்க சொல்றது டேட்டா ப்ராசஸிங், அனாலிட்டிக்ஸ் மாதிரி விஷயங்கள். இது வந்து நேரடியா அவங்க வேலை வாய்ப்பு அதிகப்படுத்த உதவும் பாருங்க.
கரெக்ட். அந்த டேட்டா ப்ராசஸிங், அனாலிட்டிக்ஸ் பத்தி நீங்க சொன்னது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நிறைய வேலைகள்ல இது தேவைப்படுது. சரி, இதுல சேரத்துக்கு சில தகுதிகள் வேணும்னு சொல்லிருக்காங்க இல்லையா?
ஆமா.
முதல்ல பார்வை சவாலுடையவரா இருக்கணும். அதுக்கப்புறம் N V D A இல்லனா ஜாஸ் மாதிரி ஸ்கிரீன் ரீடர்ஸ் யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இது ஏன் இவ்ளோ முக்கியம்னு நினைக்கிறீங்க, இந்த ஸ்கிரீன் ரீடர் பழக்கம்?
நல்ல கேள்வி. பாருங்க, ஸ்கிரீன் ரீடர் பழக்கங்கிறது வெறும் ஒரு டெக்னிக்கல் தேவை மட்டும் இல்ல.
ம்.
அதுதான் அவங்க கம்ப்யூட்டரோட பேசுற ஒரு வழி.
ம்.
ஒரு ஆன்லைன் பயிற்சியில, அதுவும் விஷுவல் கண்டென்ட் அதிகமா இருக்கக்கூடிய எக்ஸல் மாதிரி விஷயத்தை கத்துக்கும் போது, இந்த ஸ்கிரீன் ரீடர் பழக்கம் இல்லைன்னா அவங்களால சரியா ஃபாலோ பண்ண முடியாது.
ஓ, சரி சரி.
விஜ்னேட் இதை ஒரு தகுதியா வச்சிருக்கிறது அவங்க எவ்ளோ பிராக்டிக்கலா யோசிக்கிறாங்கன்னு காட்டுது. சும்மா பயிற்சி கொடுக்கறோம்னு இல்லாம அது நிஜமாவே பிரயோஜனமா இருக்கணும்னு பாக்குறாங்க.
புரியுது, அது சரிதான். அதோட கூடவே ஒரு கம்ப்யூட்டர் வேணும், ஸ்டேபிளான இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கணும், அப்புறம் ஆங்கிலம், தெலுங்கு மொழிகள் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஆங்கிலம் பொதுவா தேவைப்படும். ஆனா தெலுங்கு எதுக்கு குறிப்பிட்டிருக்காங்க? ஒருவேளை அவங்க டார்கெட் பண்ற ஆடியன்ஸ் அல்லது வேலை வாய்ப்புகள் அந்த பக்கம் அதிகமா இருக்குமா?
அது ஒரு காரணமா இருக்கலாம். இல்லனா பயிற்சியாளர் வந்து இந்த ரெண்டு மொழிகள்லயும் நல்லா பேசுறவரா இருக்கலாம்.
ஓ, அப்படியும் இருக்கலாம்.
அதனால இன்னும் கொஞ்சம் எக்குவா பேருக்கு புரிய வைக்க முடியும்னு நினைச்சிருக்கலாம். இது வந்து பயிற்சியோட ரீச்ச அதிகப்படுத்தும் இல்லையா?
ஆமா ஆமா. மத்தபடி கம்ப்யூட்டர், இன்டர்நெட்டுங்கிறது இப்போ ஆன்லைன் லேர்னிங்க்கு பேசிக் தேவை தானே. அதனால அதை கேட்கறது நியாயம்தான்.
சரி, அப்போ தகுதிகள் பத்தி பேசிட்டோம். இந்த கோர்ஸோட அமைப்பு எப்படி இருக்கு? அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மூணாவது வாரம் ஆரம்பிச்சு மூணு மாசம் நடக்கும்னு சொல்றாங்க.
ம்.
படும்னு ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஜூம்ல ஆன்லைன்ல தான் நடக்குது. இந்த மூணு மாச கால அளவு போதுமா எக்ஸல் மாதிரி ஒரு விஷயத்துக்கு?
மூணு மாசங்கிறது நிச்சயமா ஒரு நல்ல டீசென்டான டைம் தான் எக்ஸல் கத்துக்க. வெறும் பேசிக்ஸ் மட்டும் இல்லாம ஓரளவுக்கு இன்டர்மீடியட், ஒருவேளை ஃபார்முலா, பிவட் டேபிள்ஸ், ஏன் சில அட்வான்ஸ்ட் அனாலிசிஸ் டெக்னிக்ஸ் வரைக்கும் கூட இதுல கவர் பண்ண வாய்ப்பு இருக்கு.
ஓஹோ.
அப்புறம் ஆன்லைன்ல ஜூம்ல நடக்கிறதால எங்கிருந்து வேணாலும் கலந்துக்க முடியும். பார்வை சவாலுடையவங்களுக்கு இது பெரிய சௌகரியம். டிராவல் பண்ற கஷ்டம் இல்ல.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
நேரத்தை அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்றோம்னு சொல்றதும் ரொம்ப நல்ல விஷயம்.
அப்போ இதுல சேரணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க, அதாவது இப்ப கேட்டுட்டு இருக்கிற நீங்க இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இதுல சேரணும்னு நினைச்சா அவங்க என்ன பண்ணணும்?
அதுக்கு வந்து பயிற்சியாளர் கிரண் ஒருத்தர் இருக்காரு. அவரோட நம்பர் கொடுத்திருக்கிறாங்க, nine one seven eight four two three one eight two one eight.
சரி, nine one seven eight four two three one eight two one eight.
ஆமா, இந்த நம்பர்ல கூப்பிட்டு இன்னும் டீடைல்ஸ் கேட்கலாம், இல்லனா ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த தகவலை மத்தவங்களுக்கு ஷேர் பண்றதும் முக்கியம். தேவைப்படுறவங்களுக்கு போய் சேரணும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா. இது ரொம்ப பயனுள்ள தகவலா இருக்கும் நிறைய பேருக்கு.
ஆமா. சுருக்கமா சொல்லணும்னா விஷனைடோட இந்த முயற்சி வெறும் ஒரு எக்ஸல் பயிற்சி மட்டும் இல்ல. இது வந்து பார்வை சவால் இருக்கிற சமுதாயத்துக்கு வேலைவாய்ப்பு உலகத்துல ஒரு முக்கியமான கதவை திறக்கிற மாதிரி.
ம்
இது நம்ம மனசுல ஒரு முக்கியமான கேள்வியும் எழுப்புது. யோசிச்சு பாருங்களேன், ஒரு தனிப்பட்ட நபரோட வேலைவாய்ப்பு, அவங்களோட வளர்ச்சி, இதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி டிஜிட்டல் ஸ்கில்ஸ் கத்துக் கொடுக்கிற முயற்சிகள் ஒட்டுமொத்தமா அந்த சமூகத்தையே எப்படி வலுப்படுத்தும்?
ஆமா.
குறிப்பா இந்த டேட்டா அதிகமா இருக்கிற உலகத்துல அவங்களோட பங்களிப்பை இது எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமா யோசிக்க வேண்டிய ஒரு கேள்விதான் அது. சரி, இந்த குறிப்பிட்ட வாய்ப்பு பத்தின இந்த ஆழமான பார்வையில எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இது உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம்.